ஆரோக்கிய பலன்கள் பலவற்றை அள்ளித் தருவதில் முந்திரிக்கு முதல் வரிசையிலேயே இடம் உண்டு. நாம் உண்ணும் உணவே பல நேரங்களில் மருந்தாகவும் நோய்கள் வருவதை தடுப்பதாகவும் அமைந்து விடுகிறது. அவற்றில் ஒன்றுதான் முந்திரி. ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Thaenmittai YouTube channel. நாம் இன்னைக்கு இந்த பதிவில் முந்திரி பழம் மற்றும் முந்திரியின் பயன்கள் பற்றி தெரிஞ்சுக்கலாம். முந்திரி பழம் மற்றும் முந்திரி இரண்டிலுமே துத்தநாகம், பாஸ்பரஸ் மற்றும் இரும்புச்சத்து அதிகம் உள்ளது. மேலும் இது சுவாச கோளாறுகளில் இருந்து நம்மை பாதுகாக்கக்கூடியது. முந்திரியில் நிறைந்துள்ள சத்துக்களானது நமது உடலின் மெட்டபாலிசத்தை அதிகரிப்பதுடன் நோய்கள் வராமலும் தடுக்கின்றது. முந்திரி சாப்பிட்டால் உடல் எடை கூடும் என்பது தவறான கருத்து. முந்திரியில் கலோரியின் அளவு அதிகம் உள்ளது. 100 கிராம் முந்திரியில் 553 கலோரிகள் உள்ளன. செறிவூட்டப்பட்ட கொழுப்புகள் 75% உள்ளன. இவை தவிர நார்ச்சத்தின் அளவும் அதிகம் இருக்கின்றது. அதனால் நாள் ஒன்றுக்கு 4 முந்திரி வரை எடுத்துக்கொள்வதன் மூலம் உடல் எடையை குறைக்க முடியும். அது மட்டும் இல்லைங்க, முந்திரியில் சோடியம் குறைவாக மற்றும் பொட்டாசியம் அதிகமாக இருப்பதனால் அவை இரத்த அழுத்தத்தை கட்டுப்பாட்டுடன் வைக்கின்றது. இரத்த அழுத்தம் கட்டுப்பாட்டுடன் இருக்க வேண்டுமென்றால் முந்திரியை அன்றாடம் சிறிது உட்கொண்டு வந்தால் இரத்த அழுத்தத்தை கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக் கொள்ளலாம். பற்கள் மற்றும் ஈறுகளை ஆரோக்கியமாக பாதுகாக்க முந்திரி உதவுகின்றது. மேலும் முந்திரியில் உள்ள ரசாயனம் பல் வலியை சரி செய்வதோடு காசநோய் மற்றும் தொழுநோய் ஆகியவற்றையும் குணப்படுத்துகிறது. முந்திரியில் காப்பர் அதிக அளவில் இருப்பதனால் பெருங்குடலில் ஏற்படும் புற்றுநோயை தடுக்க உதவுகிறது. முந்திரி பருப்புகளை ஒரு கையளவு உட்கொள்வதால் நீண்ட நேரத்திற்கு பசியை கட்டுக்குள் வைக்கும். முந்திரியில் உள்ள தாது பொருள் முடியின் கருமை நிறத்தை பாதுகாக்கும். ஆகவே வெள்ளை முடி வர ஆரம்பித்தால் முந்திரியை அன்றாடம் உணவில் உட்கொள்வது நல்லது. டைப் 2 சர்க்கரை நோயிலிருந்து பாதுகாக்கும் ஆற்றல் முந்திரிக்கு உள்ளது. எனவே முந்திரியை அளவுடன் சாப்பிட வேண்டும். முந்திரியில் அதிக ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைந்துள்ளது. மேலும் இரத்த நாளங்கள், மூட்டுகள் மற்றும் எலும்புகளுக்கு முந்திரி ஆரோக்கியம் தருகின்றது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா யூஸ்ஃபுல்னு நீங்கள் நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது கூடவே உங்களுடைய கமெண்ட்டுகளையும் கருத்தில் பதிவு பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் ஒரு யூஸ்ஃபுல்லான தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.